இன்னைக்கு வீடியோவில் என்னக்கா பார்க்க போகிறோம்?
அப்பளப்பூ போடலான்னு இருக்கேன்.
ஓ.
இது வந்து வெள்ளை உருட்டு உளுந்து 1 கிலோ எடுத்து மிஷினில் நல்லா காயப்போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அரைச்சி இந்த சூடு ஆற, மிஷின் சூடு ஆறுறதுக்காக ஆற போட்டிருக்கேன்.
அதுக்காக தான் பேப்பரில் காய வச்சுருக்கீங்களா?
ஆற வச்சுருக்கேன்.
ஆற வச்சுருக்கீங்க.
இந்த பாத்திரத்தில் ஒரு பிஞ்சு சமையல் சோடா, கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிட்டேன்.
ம். ம்.
தேவையான அளவு கொஞ்சம் மாவு தான் செய்ய போகிறேன், அதனால் அதுக்கு தேவையான அளவு போட்டேன்.
ம். ஓ, இவ்வளோ மாவும் செய்யல இப்போ?
இவ்வளோ மாவு செய்யலை, கொஞ்சமாக செய்ய போகிறேன்.
கொஞ்ச அளவு செய்கிறதுனால கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறீங்க.
கொஞ்சம் சோடா பூ வச்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
கொஞ்சம். சமையல் சோடா, கல்லுப்பு, பெருங்காயம் போட்டு தண்ணியில் கலந்துக்கிட்டீங்க.
கொஞ்சம் சமையல். ஆமாம், இது சின்ன டம்ளரால் 2 டம்ளர் போட்டு செய்யலாம் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அதுக்காக ஏற்பாடு, அதுக்காக ரெடி பண்ணுறேன்.
ம்.
2 டம்ளர் மட்டும் போட்டுக்கிட்டேன்.
2 டம்ளர். வெயிட் எவ்வளோ இருக்கும்? ஒரு 100 கிராம் இருக்குமா? 150 கிராம் இருக்கும்.
150 கிராம் இருக்கும்.
150 கிராம் இருக்கும். பக்கத்தில் கிண்ணத்தில் என்னமோ வச்சுருக்கீங்க, அது என்ன?
அது வேணாம், அது போடலான்னு பார்த்தேன். சீரகம் அது
ஜீரகம். அப்பளத்தில் போடுவாங்கங்கிற மாதிரி இப்போ போடலான்னு வச்சுருந்தீங்க, இப்போ சும்மா செய்து பார்க்க போகிறீங்க.
சும்மா செய்து பார்க்கலாம். அப்புறமா விரலால் அதை விடணும். விரலால் விடும்போது அது தேங்குதோன்னு யோசிச்சுட்டு நிறுத்திட்டேன்.
அப்பளமாக போடுறப்ப ஜீரகம் போடலாம்.
ஆமாம்
அப்பள பூ போடுறப்ப விரலால் தேய்க்கணும். அப்போ கையில் தட்டுப்படுங்கிறதுனால போட வேண்டாம்.
ஆமாம்,
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும்.
பிசைஞ்சிட்டு காமிக்கிறீங்களா? வேற எதுவும் சேர்ப்பீங்களா?
ஒரே நேரத்தில் தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக போயிடும்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் இது நிறையா வேலை இருக்குது, இடிக்கணும்.
ஆ.
அப்புறம் பிசைஞ்சிக்கிட்டு பார்க்கலாம்.
ஆ, சரி, பிசைஞ்சிட்டு சொல்லுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சாக்கா?
மாவு பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு
எவ்வளோ நேரம் பிசைஞ்சோம்?
10 நிமிஷம் போட்டு பிசைஞ்சிட்டோம். பிசையிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு.
ரொம்ப நேரம் பிசையணும் இல்லையா? சப்பாத்தி பூரி மாதிரி இல்லை.
கையால் நம்ம அது மாதிரிலாம் இல்லை, அரை மணி நேரம் நம்ம கையாலேயே நசுக்கி நசுக்கி விட்டு அழுந்த அழுந்த பிசையணும்.
அப்பதான் சாஃப்ட்னஸ் வரும்.
சாஃப்ட்னஸ் வரும்.
ம்.
பிசைஞ்சி வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். மேலே ஈர துணி போட்டு ஊற வச்சுட்டேன்.
அவ்வளோ நேரம் பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ அடுத்த ப்ராசஸ் செய்ய போறீங்க.
அடுத்தது இப்போ எடுத்து கொஞ்சம் தான் மாவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக செய்யணும்னு நினச்சிட்டு செய்கிறேன்.
இதுவே கொஞ்சம் பூத்து வந்த மாதிரி இருக்கு ஊறுனதுல.
ஊறி இருக்கு தான்.
ம்.
இன்னொன்று
பிசைஞ்சப்ப கொஞ்சமா இருந்தது, இப்ப நிறைய தெரியுது.
சொல்லணும், ஒரு தப்பு பண்ணிட்டோம்.
ஆ. ஆ.
மிஷினில் கொடுக்கும்போது ராகி மாவு ராகி கொடுத்து அரைச்சேனா, அடுத்ததில் போட்டு அரைச்சிட்டாரு.
ஆ. ஓ,
சொல்ல எனக்கும் சொல்ல உளுந்த போட்டோன்னா மாவு கொஞ்சம் கருப்பாக போயிடுச்சு.
ராகிக்கு அப்புறம் உளுந்த போட்டுட்டீங்க. ஓ ஓ.
மனசே கஷ்டமாக இருக்கும். அடுத்த தடவை நீங்களும் இந்த தப்பை செய்யாமல் பார்த்துக்கோங்க.
ஆமா, நல்லா வெள்ளையா இருந்திருக்கும், கலர் கொஞ்சம் கம்மியா இருக்கு இப்ப.
வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிறோம்.
ராகி உடம்புக்கு சத்து தான், விடுங்க, கவலைப்படாதீங்க. அப்பளப்பூ போடுங்க. அடுத்தது என்ன செய்யணும்?
அடுத்தது இது மாதிரி கல் ஏதாச்சும் ஒன்று ஏற்பாடு கருங்கல்
ம்.
மாவாட்டுறோம்ல கொடக்கல், கொடக்கல் இல்லை அம்மிக்கல் ஏதாச்சும் கல் கிடச்சா அதில் போடலாம்.
ம். ம்.
இது நாங்கள் இந்த தரை போடும்போது இதில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் சப்பாத்தி கல்.
ம். நீங்களே ரெடி பண்ணுனீங்க சப்பாத்தி கல்.
ஆமாம், அதை எடுத்துக்கிட்டேன்.
முன்னாடிலாம் கொடக்கல்ல போட்டு உலக்கைய வச்சு குத்துறது. இப்ப கொஞ்சமா செய்யறதுனால நீங்க இப்படி ரெடி பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
இது எதுக்காக இப்படி செய்யறோம்?
சாஃப்ட்னஸ் வர்றதுக்காக பூத்து வரும்.
ஆ. நம்ம கையால மட்டும் குத்துனா பத்தாது.
பத்தாது, பிசைஞ்சது பத்தாது, குத்துனாலும் பத்தாது, அழுந்த இதை புரோட்டா பிசைறாங்களா அது மாதிரிலாம் செஞ்சால் பத்தாது, போதாது.
ம்.
இந்த அளவுக்கு நல்லா நைய நைய இடிக்கணும்.
ம். ஆ.
ஏதோ ஒரு கல்லோ இது மாதிரி குழவியோ நம்ம கல் குழவி இருந்தால் குழவி, இது மாதிரி ஒரு கல் இருந்தால் கூட இதால் நசுக்கலாம்.
மாவு அவ்வளோ அழுத்தமா நசுக்க வேண்டியிருக்கு. ம். ம்.
ஏதாவது.
அதான் கொஞ்சமா இருக்கிறதுனால இப்படி. இல்லைனாக்கா உரலு உலக்க போட்டு இடிச்சிருக்கலாம் நம்ம.
ஆமாம் ஆமாம்,
கொஞ்சமா இருக்கிறதுனால இப்படி செய்துக்குங்க ஏதாவது ஒண்ணு போட்டு. இது மாதிரி எவ்வளோ நேரம் செய்யணும்?
இது மாதிரி நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போல் இடிக்கணும். இது
ஒட்டலையே, எண்ணெய் கிண்ணெய் சேர்த்தீங்களா?
எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசக்கும்.
ஆ. கசப்பு வந்துடும். ம்.
எண்ணெய் கசக்கவும் செய்யும், கருப்பு மாவு அப்பளப்பு வந்து கருத்து போயிடும்.
அதனால எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஆனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கணும் ஒட்டாதுங்கிறதுக்கு.
கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுக்கணும்.
ம்.
திரும்ப நல்லா இடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே, இடிச்சிட்டு சொல்லுங்க, மறுபடியும் பார்ப்போம். எவ்வளோ நேரமா இடிச்சோம்?
நல்லா ஒரு மணி நேரம் இடிச்சிருக்கோம் இதை.
ஆ.
இப்போ தான் ஒரு சாஃப்ட்னஸ் வருது. இங்கே பாருங்க, நல்லா இந்த மாதிரி வருது, வெள்ளையாகவும் இருக்குது மாவு.
ஆ. மாவு நல்லா விரிஞ்சு நல்லா அழகா பூத்து வந்திருக்கு வெள்ளையா.
இடிச்சு பூத்து பூத்து வந்துருக்கு.
ஆ.
இது நல்லா பிசைஞ்சு இன்னும் கொஞ்சம் உருட்டி வச்சுக்கலாம். இதில் போட்டு அந்த கையை இரும்பு உலக்க மாதிரி ஒன்று வச்சுருந்தேன், அதை போட்டு இடிச்சுக்கிட்டேன்.
ம். ம். ஒரு மணி நேரம் இடிச்சிருக்கீங்க.
அது கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஒட்டுற மாதிரி வரப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் தொட்டுக்கலாம், நல்லெண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்கலாம்.
ம்.
நல்லா இடி வாங்கினோன்னு கொஞ்சம் ஒட்டுது மாவு.
ம்.
அப்போ ஒட்டுறப்ப கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். திரும்ப உருட்டி வச்சுக்கலாம்.
இதில் வந்து இப்போ சமையல் சோடா கலந்தோம்னாக்கா அந்த அளவுக்கு இடிக்க தேவையில்லை, நல்லா பொங்கி வந்துடும்.
உருட்டி, ஆமாம், கொஞ்சமாக
அது நம்ம அதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால நல்லா இடிச்சு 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 பூக்க வச்சிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கோம். சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்தோம், இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமா சேர்த்துட்டு நிறையா இடிச்சிருக்கிறோம், உழைச்சிருக்கிறோம்.
இது மாதிரி ஒரு பழக்கட்டை எடுத்துட்டு,
ம்.
மர பழக்கட்டை எடுத்துட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் தடவிக்கணும் அதில்.
ம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காமிப்போம். வாங்கிட்டு வந்துட்டு இதுல டிசைன் இருக்கும்ல.
ஆமாம், அப்பளப்பூ கட்டனே பேர் கடையில் வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் வந்து டிசைனாக இருக்கும், பூ டிசைனு. இந்த மாவை எடுத்து
இதே மாதிரி மனையில இப்படி பகுதி பகுதியா பிரிச்சு பிரிச்சு இருக்கும்.
இது இல்லை, இதோட ஒரு கட்டையாக இருக்கும்.
ஆ, ஓ.
இப்படி ஒரு கட்டை சின்ன கட்டையாக இருக்கும்.
ம்.
இதில் ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க, இதில் ஒரு டிசைன், இதில் ஒரு பூ, இதில் ஒரு உயிரினம் ஏதாச்சும் கூட போட்டிருப்பாங்க.
ஆ. இப்படி தேய்ச்சி விட்டுட்டு எடுத்தோம்னாக்கா அந்த மாவுல பூ தெரியும், டிசைன் தெரியும்.
அதில் அந்த பூ தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக அப்படி எடுத்துக்கணும்.
இப்படி கொஞ்சமா உருட்டிக்கணுமா?
வச்சுட்டு
கேவுரு மாவே தெரியல, நல்ல வெள்ளையாக இருக்குது.
இப்படி எடுத்துட்டோம்னா அப்பளப்பூ.
எடுத்து பேப்பரில் காய வச்சிடணுமா?
இப்படி பேப்பரை போட்டுக்கிட்டு இந்த பேப்பரில் போட்டோம்னா கொஞ்சம் காஞ்சிடும்.
ம். இது மாதிரியே மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் திரட்டிட போகிறோம்.
ஆமாம், இதே மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துட்டு இதுலேயே கூட வரிசையாக போட்டு வச்சுக்கலாம்.
வரிசையாக எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் எடுத்து பேப்பரில் போட்டுருவோம்.
அப்புறமா எடுத்து பேப்பரில் போடலாம். நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக எடுத்து அகலமாக நீட்டாக இழுக்கலாம்.
அதிகமாக இதில் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன், இது கொஞ்சம் பெருசாக வரும்.
இதே தான் அப்பளத்துக்குமா நல்லா பட்டையாக வந்திருக்கு.
இந்த மாவு அப்பளத்துக்கு நம்ம பூரி கட்டை வச்சு அப்பளம் பூ கட்டை வைக்கணும்.
பூரி கட்டை வச்சு ரவுண்டாக தேய்ச்சிட்டோன்னா அப்பளம் இதே தான்.
ரவுண்டாக தேய்ச்சிட்டு நம்ம ஒரு கப்பு கப்பு வச்சு ரவுண்ட் சைஸுக்காக சைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அது அப்பளம்.
அப்பளத்துக்கு செய்கிறப்ப வேணால் நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம்.
ம்,
ஜீரகமோ ஓமமோ, ஓமம் போடுவாங்களா?
ஆமாம், ஓமம் போடலாம். ஏன் அவங்கவுங்க தான் வாசனைக்கு தகுந்த மாதிரி, விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஓமம், ஜீரகம், எள் எது வேணாலும்.
விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரியே எல்லாத்தையும் தேய்ச்சிருவோம். காய வச்சதும் எடுத்து பொரிச்சு காமிக்கிறேன்.
காமிக்கிறேன்.
காமிப்போமாக்கா? சரி, இப்போ நிறுத்திக்கிறேன் நான். இது மாதிரி 2 பலவைக்கட்டை 3 பலவைக்கட்டை வச்சுருப்போம் அப்பளப்பூ போடுறவங்க. இது மாதிரி ஒரு பலவையை இப்போ தேய்ச்சிட்டு இப்படி இப்படி எல்லாருக்கும் இது இழுக்க வராது. அப்பளம் இப்போ இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதனால அப்பளப்பூ இழுக்கிறவங்க ஒரு பலவைக்கட்டை இப்படி முடிச்சு அந்தாண்ட பலவைக்கட்டையில எடுத்துட்டு இருப்பாங்க. மீதி இருக்கிறவங்க ஹெல்ப் பண்றதுக்கு இருக்கிறவங்க எடுத்து பேப்பர்ல போடுவாங்க. அப்படி
அந்த காஞ்சதை அது காயலை
காய ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் காஞ்சிருக்குமா, காஞ்சதை எடுத்துருவோம். ஹெல்ப் பண்றதுக்கு இருக்கிறவங்க எனக்கு எடுக்க வரல, அக்காவே எடுத்துருவாங்க. இதுமாரி எடுத்து இப்படி பேப்பரில் காய போட்டுருவோம். நாளைக்கு வெயில் அடிக்கிற நேரத்தில் கொண்டு வெயிலில் போட்டோம்னாக்கா, இப்போ வந்து நாங்கள் சாயந்தரம் போட்டுட்ருக்கோம், அதனால ஃபேனில் காஞ்சிரும். காலையில் வெயிலில் போட்டு நாளைக்கு பொரிச்சு காமிக்கிறோம். மீதி இருந்த மாவு எல்லாமே இது மாதிரி திரட்டி வச்சுருக்குறோம். கையால் தேய்ச்சி காய வச்சிட்டோம். நல்லா காஞ்சிருச்சு. அந்த 100 கிராம் 150 கிராம் அளவு பிசைஞ்சோம் இல்லையா, எல்லாமே முடிச்சிட்டோம். எடுத்துகிட்டு போய் அடுப்பில் பொரிச்சிட்டு வருவோம். நல்லா காஞ்சிருக்கு, மொறு மொறுன்னு சவுண்டு வருது. போய் பொரிச்சு பார்ப்போம். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டு எடுத்துக்குவோம். வாவ், சூப்பராக பொரிச்சு வருது.
நான் நினைச்ச அளவுக்கு ஒரு ராகி மாவு
ராகி மாவு கலர் கூட இல்லாமல் நல்லா செவந்து வந்திருக்கு. நல்லா வெள்ளையாகவே இருக்குது, நல்லா இருக்கு. அந்த உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்க. நம்ம அதிகம் சோடா பூ சமையல் சோடா சேர்க்கலை, அதுக்கே இப்படி இருக்கு. சமையல் சோடா சுத்தமாக சேர்க்காம கூட நம்ம அதிகம் அடித்து பிசையறதுல இருக்கு.
இடிக்கிறதுல.
இடிக்கிறது, அடித்து பிசையிறது, இடிக்கிறதுல செய்தோம்னாக்கா சோடா பூவே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஓகே, நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பை.